Involved in these issues, that's why I'm talking English. A couple of days back, 2 weeks back, there was a complaint from the public.
இப்போ தையிட்டியிலே வந்து ஒரு சிலருடைய தனியார் காணியிலே வந்து உண்மையிலே சட்டவிரோதமாக வந்து ஒரு புத்த கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது.
அவ்வாறு இராணுவத்தால் அபரிமிதமாக கைப்பற்றப்பட்டிருக்குமாக இருந்தால் அப்போ அந்த காணிகள் தொடர்பான பூரணமான விவரங்கள் எங்களுக்கு தாங்க நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஒன்று,
The public has protested that Electricity Board of Sri Lanka has given a electricity connection which is 33.
சட்டவிரோதமாக இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்படுகின்ற அந்த பிரதேசங்களை விடுவிக்கிற நேரத்தில் வந்து
சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்டிருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இராணுவத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட 100க்கு 90% காணிகள் அவர்கள் விடுவிப்பதற்கு தயாரான நிலையில தான் இருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கின்ற முடிவு இருக்கின்றது.
இந்த மீள்குடியேற்றம் சம்பந்தமாக நான் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். முதலாவதாக வந்து நீங்கள் குறிப்பிட்ட கணிசமான மீள்குடியேற்றம் இன்னும் முடியவில்லை யாழ்ப்பாணத்திலே. அந்த வகையிலே அதை முழுமையாக முடிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய அரசாங்கம் அடுக்கப் போவதாக இன்றைக்கு நீங்கள் அறிவிச்சிருக்கிறீர்கள். அதை நாங்கள் வரவேற்க விரும்புகிறோம். குறிப்பாக சொல்ல விரும்புகிறது வந்து இந்த இப்போ தையிட்டியிலே வந்து ஒரு சிலருடைய தனியார் காணியிலே வந்து உண்மையிலே சட்டவிரோதமாக வந்து ஒரு புத்த கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. அதில் இருக்கிற சிக்கல் வந்து அந்த கோயிலுக்குரிய காணி தையிட்டியிலே இருக்கத்தக்கதாக தனியாருடைய காணிகளை பிடித்துத்தான் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இதுக்கு முதல் கடந்த பாராளுமன்ற தேர்தல் பாராளுமன்றம் இயங்கின பொழுது ஏகமனதாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து உங்களுக்கு முன்னைய தலைவராக இருந்த அமைச்சரும் இருக்கத்தக்கதாக வந்து அந்த விடயம் ஆராயப்பட்ட அதனுடைய உண்மைத்தன்மைகள், அதாவது அது தனியாருடைய காணி என்றதை உறுதிப்படுத்த இடத்திலே அது விடுவிக்கப்பட வேண்டும் என்ற முடிவும் எடுக்கப்பட்டது. அப்படி இருக்கவும் வந்து இதுவரைக்கும் வந்து அந்த விசாரணை தொடர்பாக எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. ஏகமனதாக பல தடவைகளாக எடுக்கப்பட்ட அந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது ஒரு பொருத்தமற்ற செயல். அந்த வகையில் வந்து இந்த மீள்குடியேற்றம் சம்பந்தமாக உங்களுடைய அரசாங்கம் எடுக்கின்ற இந்த செயல்பாடுகளிலே சட்டவிரோதமாக இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்படுகின்ற அந்த பிரதேசங்களை விடுவிக்கிற நேரத்திலே வந்து இவ்வகையான விடயங்களும் வந்து நிச்சயமாக உள்வாங்கப்பட வேண்டும் என்று நான் தாழ்மையாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இதிலே இனவாதமோ மதவாதமோ கிடையாது. ஒரு தனிநபர்களுடைய காணியில வந்து சட்டவிரோதமாக யார் எதையும் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல.
இல்லை, இந்த இடத்தில் ஒரு விடயம் இருக்கின்றது எம்பி அவர்களே, நாங்களும் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதாவது சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்டிருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் இப்போ இன்றைக்கு அதாவது இப்போ இந்த முறை நாங்கள் எங்களோட கேபினெட்லையும் கூட பேசப்பட்ட விடயம்தான், அவ்வாறு இராணுவத்தால் அபரிமிதமாக கைப்பற்றப்பட்டிருக்குமாக இருந்தால் அப்போ அந்த காணிகள் தொடர்பான பூரணமான விவரங்கள் எங்களுக்கு தாங்க நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, அது இராணுவத்துக்கு தேவையா இல்லையா, தேவைப்பாடுண்டா என்ன, ஏன் எதனால் அப்படி கேட்கின்றீர்கள் என்பதையும் நாங்கள் பூரணமான அறிக்கை ஒன்றையும் கேட்டிருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் அதில் எடுத்துக்கொண்டா இப்போ இராணுவத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட 100க்கு 90% காணிகள் அவர்கள் விடுவிப்பதற்கு தயாரான நிலையில தான் இருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கின்ற முடிவு இருக்கின்றது. எம்பி கஜேந்திரன் சொன்ன மாதிரி அப்போ அந்த முடிவுகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வோம்ங்கிறது தான் என்ற நிலைப்பாடு.
இதில் பலர் எங்களிடம் கேட்கின்றார்கள், காணிகள், நிரந்தரமான காணிகள், சொந்த காணிகள் இல்லாதவர்களுக்கு மின்சார இணைப்புகள் வழங்கப்படுவது இல்லை என்று சொல்லியும், அதே போன்று வறுமைக்குட்பட்ட மக்கள் புதிதாக மின்சார இணைப்பை பெற்றுக்கொள்வதற்கு பெருமளவிலான பணத்தை செலவிட வேண்டியிருக்கிறது. அதுக்கேற்ற அதை நிவர்த்தி செய்வதற்காக விசேட ஏற்பாடுகள் ஏதும் வழங்கப்படுகின்ற அந்த ரெண்டு விடயங்களையும் நான் இதிலே கேட்க விரும்புகின்றேன்.
நீங்கள் கேட்கறது மீள்குடியேற்ற பிரதேசமா இல்லை மொத்தமாக ஏனி
மொத்தமாக.
இலங்கை மின்சார சபையினுடைய பிரதி பொது முகாமையாளர் அவர்கள்
தற்காலிகமாக குடியிருப்பவர் எனும் அடிப்படையில் காணி உரிமையை உறுதிப்படுத்த முடியாத விடத்து தற்காலிகமாக குடியிருப்பவர் என்னும் அடிப்படையில் மின்சாரம் வழங்கப்பட முடியும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு இடத்துக்கு மின்சாரம் வழங்கும் பொழுது இன்னொருவர் அதற்கு ஒப்ஜெக்ஷன் தெரிவித்தால் அதில் சில இடர்பாடுகள் வரும்.
பிரதேச கிராம அலுவலர்கள், பிரதேச செயலாளர்கள் உறுதிப்படுத்தி அவர்கள் தற்காலிகமாக வசிக்கிறார்கள் என்பதனை உறுதிப்படுத்தினால்
படுத்தினால் நாங்கள் யாருக்கும் மின்சாரம் கொடுக்கலாம்.
மின்சாரம் வழங்கலாம்.
ஓ,
ரைட், ஓகே.
இதில் ஒரு கேள்வி.
மற்றது இன்னொன்று கூற வேண்டும். அந்த மீள்குடியேற்ற இந்த இடங்களில் உள்ள வீடுகள் அந்த பயனாளிகளை சரியாக அடையாளப்படுத்தி தந்தால் இந்த மின்சார வலையமைப்பை நாங்கள் மின்சார சபை நிதியிலேயே செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கு போதுமான அளவு நிதி இருக்கின்றது. ஆனால் வீட்டு மின் இணைப்புக்கான நிதி அவர்களிடமிருந்து வசூலிக்கப்பட வேண்டும். அல்லது தற்பொழுது இப்போது நமக்கு ஒரு 5 மில்லியன் அப்படி நிதி கிடைத்து உள்ளது வீட்டு மின் இணைப்பு வழங்குவதற்கு. அது பிரதேச செயலாளரோடாக பயனாளிகளை அடையாளம் கண்டு வீட்டு மின் இணைப்புக்கான நிதி நமக்கு விடுவிக்கப்பட்டால் வீட்டு மின் இணைப்புகளை மேற்கொள்ள முடியும். அது இலங்கை மின்சார சபை இது செலவில் செய்ய முடியாது. மற்றும்படி வலையமைப்பு விஸ்தரிப்பு எவ்வளவு தேவை என்றாலும் செய்யலாம்.
ஆகவே நான்
ஆனால் இப்பொழுது நாம் இங்கு முக்கியமாக குறிப்பிட வேண்டும், இப்பொழுது விடுவிக்கப்பட்ட அந்த வசாவிளான் இடத்தில் மக்கள் வீடுகள் எல்லாம் பிறக்கும் முதல் மின்சாரத்தை விஸ்தரிக்கும்படி கேட்கிறார்கள். ஏனென்று கேட்டால் வீதி மின் விளக்கு அமைக்க வேண்டும். அப்படியான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை மாவட்டத்தில் கிராம உத்தியோகத்தர்கள் மூலம் உங்களுடைய பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே மின்சார வசதி தேவைப்படுகின்ற காணி உரிமை அற்றவர்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தொகுத்து மாவட்ட செயலகத்துக்கு எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் அதனை இலங்கை மின்சார சபையினுடைய வடபிராந்திய அலுவலகத்துக்கு அனுப்புவோம். அதேவேளை ஏனையவர்கள் மின்சார கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் குறிப்பிட்டது போல ஏதாவது மக்கள் தங்களுடைய பிரதேசங்களுக்கு அந்த மின்சார இணைப்பு கிடைக்கவில்லையாயின் அந்த விவரங்களையும் தனியாக எங்களுக்கு ஒரு இருவார காலத்துக்குள்ளே நீங்கள் அனுப்பினால் நாங்கள் அதனை பிரதி பொது முகாமைகளுக்கு அனுப்பி அதன் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அதேபோன்று வேறு ஏதாவது மாற்றுகள் இருக்கின்றதா? அந்த வறுமை கோட்டுக்குட்பட்ட மக்கள் மின்சாரத்தை பெறுவதற்கு உரிய பணம் கட்ட முடியாது போனால் அதுக்காக மாற்று வழிகள் ஏதாவது செய்ய முடியுமா அல்லது வழிகள் இருக்கின்றனவா?
மின்சார சபை மூலம் அதற்கான மாற்று வழி எதுவும் இல்லை. அது பிரதேச செயலகத்திலிருந்தோ அல்லது மாவட்ட செயலகத்திலிருந்தோ எதுவும் நிதி விடுவிப்புகள் மூலம்தான் அவற்றை செய்ய முடியும்.
Honorable Minister, I want to make a clear point on this because it's involved in this issue, that's why I'm talking English. A couple of days back, 2 weeks back, there was a complaint from the public on Chunnagam at Nagalpulam Lane, I guess. The public has protested that Electricity Board of Sri Lanka has given a electricity connection which is 33,000 watts through the public land, and there was a protest and they have written everywhere. Unfortunately, there was a letter from the Public Utility Commission asking the electricity board to not to put the post because of the public protest, but unfortunately the police has supported. They have brought 15 police to the place and forcefully placed the post at that point. I will give the official complaint, not against the police, official complaint against the electricity board in due time. Thank you.